வணக்கம். இந்த சேனலுக்கு ஏதாவது வித்தியாசமா பேர் வைக்கணும்னு ஆசைப்பட்டப்போ நீண்ட நாட்களாக என் மனசுல இருந்தது வந்து புத்தர் எனக்கு மிகவும் ஒரு பிடித்த நபர். அதனால புத்தரோட இன்ஸ்பிரேஷன்ல தான் நான் வந்து இந்த மரத்தடி மாமுனின்னு வச்சது. நம்ம சேனல்ல எல்லா பத்தியும் பேச போறோம். அரசியல், சினிமா, கதைகள், ஆஹ் திரை விமர்சனங்கள் எல்லா சகலத்தையும் தான் பேச போறோம். ஸோ மரத்தடியில ஒரு பஞ்சாயத்து நடந்தா எப்படி இருக்கும், அது மாதிரி ஊர்ல ஒரு பஞ்சாயத்து, அதுல எல்லா விதமான பஞ்சாயத்தும் வரும்ல, அதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் தான் பேச போறோம். ஆனா முதல்ல நான் எதுல ஆரம்பிக்கணும்னு நினைச்சது வந்து கதைகளை வச்சுதான் நான் ஆரம்பிக்கணும் அந்த சேனலை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஏன்னா கதைகள் தான் இந்த உலகத்தை நகர்த்திக்கிட்டு இருந்தது. ஆரம்ப காலகட்டத்திலேருந்து மனிதன் காட்டு மிராண்டிலேருந்து குகைகள்ல வாழ்ந்துட்டு இருந்த காலத்துலேருந்து அவனால அப்ப பேச முடியல, நல்லா கதை பேச தெரியல. அவன் என்ன பண்ணா அதை தான் ஓவியமா வரைஞ்சி வச்சான். அப்புறம் மொழியை கண்டுபிடிச்ச பிறகு அவன் கதைகளா சொல்ல ஆரம்பிச்சான். நம்ம இதிகாசங்களும் புராணங்களும் எல்லாமே கதை வழியாவே தான் இந்த உலகத்துக்கு வெளிப்பட்டது. கதைகள்ல பல விதமும் இருக்கு. அந்த விக்ர வேதாள விக்ரமாதித்தன் கதை, இதிகாச கதை, அதாவது கிரேக்க புராண கதை, மகாபாரத கதை, ராமாயண கதை, ஆஹ் முல்லா நசுருதீன் கதை, தெனாலிராமன் கதை. அதனால கதைகள்ல வந்து ஒரு எல்லையே கிடையாது. கதை சொல்லிகள் வந்து உலகம் முழுக்க இருக்காங்க. கதை சொல்லிகள்னு ஒரு காலத்துல ஒரு தனி ஆஹ் இனமே இருந்துச்சு. அவங்களோட வேலை என்னன்னா ஒவ்வொரு அரசாங்கத்துக்கும் அரசாங்கத்துக்கு போய் அரசர்கிட்ட வந்து கதை சொல்றதே அவர் வேலையா வச்சிருந்தாங்க. ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு போய் இந்த நாட்டுல கதைகளை வந்து அவங்க அந்த கதைகளா சொல்லிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு அரசருக்கும் தனியாவே கதை சொல்லிகள் இருந்தாங்க. அவங்களுக்கு பொழுது போகல, போர் அடிச்சதுன்னா கதை சொல்லிகளை தான் வந்திருக்காங்க. ஏன்னா ஆஹ் இந்த உலகத்தின் ஆக சிறந்த பொழுதுபோக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து கதை சொல்லுதல் தான் என்னை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்கள்லாம். ஆஹ் கதை கேட்கிறவங்களும் கதை சொல்றவங்களோட கதை கேட்கிறவங்க பாக்கியவான்கள் நினைக்கிற வேணாம். அதனால நம்ம சேனல்ல வந்து முதல்ல கதைகளை பார்ப்போம், அதுக்கப்புறம் மற்ற எந்த எல்லா விஷயத்தை பத்தியும் நம்ம பேச தான் போறோம். அதனால நம்ம சேனல்ல நம்ம ஃபர்ஸ்ட் கதைகளோடய ஆரம்பிப்போம். தினம் ஒரு கதை, அது எந்த கதை வேணாலும் இருக்கலாம். எனக்கு பெரிதா ராமாயணம், மகாபாரத கதைகளை, இதிகாச கதை வந்து புராணத்தை வந்து புராணமாவே நம்புங்க. புராண கதைகளோட அந்த அந்த கோரை தான் நம்ம பார்க்கணும். அது இது என்ன சொல்ல வர்றதான்னு தான் நம்ம பார்க்கணும். ராவணனுக்கு பத்து தலை இருந்துச்சா, ஆஹ் பறந்தாங்களா, புஷ்பக விமானம் இருந்துச்சா அப்படிங்கிறது வந்து அது அறிவியல் பூர்வமானது. நம்ம அறிவியலை தான், அறிவியல் எதையும் ஆதாரம் இல்லாம எதையுமே ஏத்துக்காது. அதனால நம்ம வந்து புராண கதைகளோட அந்த கோரை தான் நம்ம எடுத்துக்கணும். மற்றபடி இந்த மற்ற புராண இதிகாசங்களை மற்ற அந்த கோரை மட்டும் எடுத்துக்கிட்டு மீதி எல்லாத்தையும் நம்ம புறந்தள்ளிடணும். நடந்துச்சா ஆஹ் அப்படிங்கிறதெல்லாம் கதைகள், கதை அவ்வளவுதான். அதுல உண்மை கதை.